போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் அறுபது. யாத்ராவின் வருகையினால் தாரகிய அரண்மனையில் கூட்ட நெரிசல் அதிகமாகிவிட்டது. ஒவ்வொரு உறுப்பினரும் யாத்ராவை சந்திக்க விரும்பினர். அதே போல தாரகிய வம்சத்து இளைஞர்கள் அனைவரும் யாத்ராவை மட்டுமின்றி அவளுடன் இருந்த அழகான பெண்களைக் கண்டு உற்சாகமடைந்தனர். அதே நேரம் ஒவ்வொரு இளைஞனும் சமரனை பார்த்து பொறாமைப்பட்டனர். ஏனென்றால் சமரனைச் சுற்றி எப்போதும் பெண்களின் கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அன்றைய பொழுது இனிமையாகவும் கலகலப்பாகவும் கழிந்தது. விருந்தினர்கள் அனைவருக்கும் சுவையான இரவு உணவு வழங்கப்பட்டது. அதன் பிறகு வம்சத்து உறுப்பினர்கள் பள்ளியை சேர்ந்தவர்களிடம் உரையாடலில் ஈடுபட்டிருப்பதை சமரன் கவனித்தான். தனது அறைக்கு செல்ல இதுவே சரியான நேரம் என்று அவன் மனதில் தோன்றியது. எனவே சமரன் ஏதோ ஒரு சாக்கு சொல்லிவிட்டு நேராக தன் அறைக்குச் சென்றான். அங்கு சென்றதும் தன் படுக்கையில் படுத்துக் கொண்டான். மணிமாறனுடனும் யாத்ராவுடனும் சண்டையிட்ட பிறகு அவன் தனது உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் கடுமையான வலியை உணர்ந்தான். அவனுக்கு ஓய்வு தேவைப்பட்டது. அவன் தன்னை மறந்து நிம்மதியாக உறங்கினான். மறுநாள் காலையில் சூரிய கதிர்கள் அவன் முகத்தில் பட்டதும் சட்டென்று எழுந்து அமர்ந்தான். பிறகு வழக்கம் போல கொட்டாவி விட்டு சோம்பலை விரட்டியடித்தான். முகத்தை தண்ணீரில் கழுவிவிட்டு மோதிரத்தை தேய்த்து வருணமித்திரரிடம், குருவே, எப்போ நம்ம பாஞ்சால நகரத்தை விட்டு புறப்பட போறோம் என்றான். இதை கேட்ட வருணமித்திரர் தன் வளையத்திலிருந்து வெளியே வந்து அவனிடம்,
ம், என்ன சமரா, காலையில எழுந்த உடனே இப்படி ஒரு கேள்வியை கேட்கிற? என்னாச்சு? ஏதாவது கனவு கண்டியா என்ன
என்றார். கனவுதான் குருவே, ஆனா தூங்கும் போது வர கனவு இல்ல, முழிச்சிட்டு இருக்கும்போது வர லட்சிய கனவு. நேத்து எப்படியெல்லாமோ பாடுபட்டு ரட்சகன் பயிற்சி பள்ளியில சேர்ந்துட்டேன். அது மட்டும் இல்லாம அங்க சேர்ந்த கையோட ஒரு வருஷத்துக்கு விடுப்பும் எடுத்துட்டேன். அடுத்து என்ன, நம்ம கிளம்ப வேண்டியது தானே? அதை தானே குருவே கேட்டேன் என்றான் சமரன்.
ம், சரிதான் சமரா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா புறப்படுறதுக்கு முன்னால முதல்ல நாம சில ஏற்பாடுகளை செய்யணும். சுத்தமான தண்ணி, சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், தேவையான மருந்துகள், வலிமையை அதிகரிக்கும் மாத்திரைகள், இது மாதிரியான பல விஷயங்களை ஏற்பாடு செஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் கிடைக்காத மலைகள்ல தான் நாம இனிமே நீண்ட காலம் வாழ போறோம். அதுக்காக தான் இதெல்லாம் ஏற்பாடு செய்ய சொல்றேன்
என்றார். குருவே, சரி சரி, நீங்க சொல்றதெல்லாம் சீக்கிரமா ஏற்பாடு செய்யறேன். நாம சீக்கிரம் புறப்படலாம். எனக்கு உடனே கிளம்பி போகணும் போல இருக்கு. என்னால இதுக்கு மேலையும் காத்துட்டு இருக்க முடியாது என்றான் சமரன். இவ்வாறு கூறிவிட்டு சமரன் ஆடையை மாற்றிக்கொள்ள தொடங்கினான். அவனை பார்த்து வருணமித்திரர்,
சமரா, நீ ஏதோ உல்லாச பயணம்னு நினைச்சு உற்சாகமா இருக்க. அதனாலதான் எப்போ கிளம்பலான்னு ரொம்ப ஆர்வமா கேக்குற. ஆனா நீ நினைக்கிற மாதிரி உன்னோட பயிற்சி ஒண்ணு உல்லாசமா இருக்க போறதில்ல. இது வரைக்கும் நீ உயிர் போற அளவுக்கான சண்டைய பார்த்ததில்ல. ஒருத்தரோட உயிருக்கு ஆபத்து ஏற்படும் போதுதான் அவங்களோட திறன் ரொம்ப அதிகரிக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் சாதாரணமா ஓடுறதை விட நாய் துரத்தும் போது அவங்க வேகம் ரெண்டு மடங்கு ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் திறமையை விட அனுபவம் தான் நமக்கு பல விஷயங்களை கத்துக் கொடுக்கும். இங்க ரத்தம் சிந்தாம யாருமே பெரிய ஆளா ஆயிட முடியாது
என்றார் வருணமித்திரர். அதை கேட்ட சமரன் தன் முஷ்டியை இறுக்கி பிடித்து வருணமித்திரரிடம், என்னோட மகத்துவத்தை நான் வெளிப்படுத்துவேன் குருவே, நீங்க அதை பார்க்க தானே போறீங்க என்றான். அவனுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை பிரதிபலித்தது. அதைக் கண்டு வருணமித்திரர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
ம், சந்தோஷம் சமரா, நீ இப்படி நம்பிக்கையா பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியமான விஷயம்
என்றார் வருணமித்திரர். ஆனால் அதை கேட்ட சமரனுக்கு திடீரென்று ஒரு பழைய விஷயம் நினைவுக்கு வந்தது. ஒரு விஷயம் சொல்லுங்க குருவே, நீங்க எனக்கு மூன்றாம் நிலை நுட்பத்தை சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதை எப்போ சொல்லித்தர போறீங்க என்றான் சமரன். சமரன் தன் சக்தியை அதிகரித்துக் கொள்ள சக்தி வாய்ந்த நுட்பங்கள் தேவை என்பதை அறிந்திருந்தான்.
நான் எதையும் மறக்கல சமரா. நான் சொன்னபடி கண்டிப்பா உனக்கு அந்த நுட்பத்தை கத்துக் கொடுப்பேன். ஆனா அதுக்கான நேரம் வரும்போது தான் கத்துக் கொடுப்பேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா காத்திரு. வெற்றிக்கு பொறுமையும் நிதானமும் தான் ரொம்ப முக்கியம்
என்றார். இதை கேட்ட சமரன் சற்று ஏமாற்றமடைந்தான். எனினும் தனது ஏமாற்றத்தை முகத்தில் காட்டிக்கொள்ளவில்லை. முகத்தில் ஒரு போலி புன்னகையுடன் தலையசைத்தான். பின்னர் கதவை திறந்து அறையை விட்டு வெளியேறினான். மறுபுறம் யாத்ராவும் மற்ற பெண்களும் தேர்வு மையத்திற்கு புறப்பட்டுச் சென்று விட்டனர். அவர்கள் சென்ற பிறகு மீண்டும் தாரகிய அரண்மனை வெறிச்சோடியது போல தெரிந்தது. அமைதியாக நடந்து அரண்மனையின் பிரதான கதவை அடைந்த சமரன் கதவை திறந்தவுடன் வெளியில் இருந்த காட்சியை பார்த்து திகைத்தான். அரண்மனைக்கு வெளியே பலர் கூடியிருந்ததையும் அவர்கள் பல வண்டிகளுடன் வந்திருப்பதையும் கண்டான். அவர்களை சற்று கூர்ந்து கவனித்த பிறகுதான் அவர்கள் பாஞ்சால நகரத்தின் சக்தி வாய்ந்த வம்சத்தை சேர்ந்த மக்கள் என்பதை புரிந்து கொண்டான். சிரித்துக்கொண்டே மனதுக்குள், யாத்ராமா நம்ம அரண்மனைக்கு வந்த விஷயம் பாஞ்சால நகரம் மூலை முடுக்கெல்லாம் பரவிடுச்சு போல இருக்கே, வரட்டும் வரட்டும். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் ரட்சகன் பயிற்சி பள்ளியை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அதனாலதான் இதுவரைக்கும் நம்ம அரண்மனை பக்கமே வராதவங்க கூட இப்போ நம்ம கூட உறவாட வந்திருக்காங்க. வந்தவங்க சும்மா வராம வண்டி நிறைய பரிசு வேற கொண்டு வந்திருக்காங்களே, அருமை அருமை என்று நினைத்து கொண்ட சமரன் அமைதியாக அனைவரையும் புறக்கணித்து வெளியே சென்றான். நடந்து செல்லும் போது அவனது கண்கள் மக்கள் நிரம்பிய தெருக்களில் விழுந்தன. அது வழக்கம் போல சற்று காலியாக இருந்தது. அதன் பிறகு சமரன் நகரின் மையத்தில் உள்ள ஏலக்கூடத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். வழக்கம் போல ஏலக்கூடத்தை அடைந்தவுடன் அருகிலுள்ள குடிசைக்கு சென்று கருப்பு நிற ஆடைகளை அணிந்து கொண்டு அதன் பிறகு சக்கரனந்த ஏலக்கூடத்திற்குள் நுழைந்தான். உள்ளே நுழைந்தவுடன் அங்கே மக்கள் நிறைந்திருப்பதை கவனித்தான். கூட்டத்தின் வழியாக நுழைந்து விருந்தினர் அறையை நோக்கிச் சென்றான். கதவை திறந்தவுடன் அங்கே ஒரு நாற்காலியில் நித்யநந்தினி அமர்ந்திருப்பதை கண்டான். சமரனை கண்டவுடன் அவன் ஏன் அங்கு வந்திருக்கிறான் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். வா சமரா என்றாள் நித்யநந்தினி. ம் எங்க சிரஞ்சீவ குருவை காணும் என்றான் சமரன். அவர்தான் இன்னைக்கு ஏலத்தை நடத்திட்டு இருக்காரு, வரும்போது கவனிக்கலையா என்றாள் நித்யநந்தினி. அவன் அதிகம் பேசாமல் பட்டியலை அவள் கையில் கொடுத்தான். பட்டியலை பார்த்த நித்யநந்தினி ஆச்சரியமடைந்தாள். முழு பட்டியலையும் படிக்க அவளுக்கு சிறிது நேரம் பிடித்தது. பட்டியலை முழுவதுமாக படித்து முடித்த பிறகு காகிதத்தை மேசை மீது வைத்துவிட்டு, சமரா, இதுல இருக்கிற பொருள் எல்லாம் வெளியூருக்கு பயணம் போறவங்களுக்கு தேவைப்படக்கூடியது. நீ எங்கேயாச்சும் வெளியூர் போறியா என்ன என்றாள். ஆமா, ஆனா இன்னைக்கு இல்ல, ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் போறேன். அதுவும் நிரந்தரமா போகல, ரெண்டு மூணு வருஷத்துல திரும்பி வந்துடுவேன் என்றான். இதை கேட்டவுடன் சட்டென நாற்காலியிலிருந்து எழுந்து நின்று, என்னது ரெண்டு மூணு வருஷமா என்று அதிர்ச்சியோடு கேட்டாள் நித்யநந்தினி. அவள் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு, ஆனா எதுக்காக இவ்ளோ நாள்? நீ வருஷ கணக்கா வீட்டை விட்டு விலகி இருந்து என்ன செய்ய முயற்சி பண்ற என்றாள் நித்யநந்தினி. நான் நம்ம பாஞ்சால நகரத்தை விட்டு வெளியில போய் கொஞ்சம் அனுபவங்களை கத்துக்க போறேன். உலகத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறேன். நான் இந்த நாட்டோட இளவரசன். எதிர்காலத்துல நம்ம நாட்டை சிறப்பா ஆட்சி செய்யணும்னா அதுக்கு தேவையான அனுபவங்களையும் நடைமுறை விஷயங்களையும் கத்துக்க வேண்டியது அவசியம் இல்லையா நந்தினி? அதுக்காக தான் வெளியூருக்கு போறேன். இத பத்தி நீ என்ன நினைக்கிற நந்தினி என்றான் சமரன். நீ சொல்றதெல்லாம் சரிதான் சமரா, உன்னோட முடிவு எனக்கும் சரிதான்னு தோணுது என்றாள். அப்போது திடீரென்று அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. அவள் கொஞ்சம் வருத்தத்தோடு அங்கும் இங்கும் பார்த்து எதையோ யோசிக்க ஆரம்பித்தாள். இதை கவனித்த சமரன், என்னாச்சு நந்தினி, உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே? நீ ஏதாவது கேட்கணுமா? எதுவா இருந்தாலும் தயங்காம கேளு என்றான். அது வந்து அது அந்த மருத்துவரும் உன்னோட வெளியூருக்கு வராரா என்றாள். உடனே சமரன் சட்டென, ஆ ஆமா, அவரெல்லாம் எப்படி? அவர்தான் என்னோட குரு, எனக்கு பயிற்சி கொடுக்க போறவரும் அவர்தான் என்றான். அவனது பதிலை கேட்ட நித்யநந்தினி சமரனிடம் இன்னொரு கேள்வியை கேட்டாள். குருனா எதுக்கு குரு? அவர் உனக்கு என்ன பயிற்சியை தரப்போறாரு? அவர் உன்னையும் ஒரு மருத்துவராக்கிட்டாரா என்ன என்றாள். ஆக்கிட்டாராவா? ரத்தத்தை நிறுத்துற மருந்தை யார் தயார் பண்ணாங்களாம்? நான் தானே அதை தயாரிச்சேன் என்று சிரித்துக்கொண்டே கூறினான் சமரன். ஆனால் அவன் எதிர்பார்த்ததைப் போல அவளிடம் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஹம், என்ன இவ முகத்துல எந்த ஆச்சரியமும் இல்லையே? ஒருவேளை சிரஞ்சீவ குருவும் இவளும் ஏற்கனவே இந்த விஷயத்தை கணிச்சிருப்பாங்களோ? இருக்கும் இருக்கும், சிரஞ்சீவ குரு தான் இந்த விஷயத்துல கெட்டிக்காரராச்சே என்று நினைத்தான். சரி, நம்ம நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த பட்டியல்ல இருக்கிற மருந்து எல்லாம் எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடு, என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்ல என்று சொல்லிக்கொண்டே தங்க நிறம் ஜொலிக்கும் அட்டையை எடுத்து நீட்டினான். இந்த பொருளுக்கு தேவையான நாணயங்கள் எல்லாம் இதுல இருந்து எடுத்துக்கோ, இலவசமா எனக்கு எதுவும் வேண்டாம். இங்க இருந்து போறதுக்கு முன்னால நான் யாருக்கும் கடனாளியா இருக்க விரும்பல. இதுக்கு நீ சம்மதிக்கிறதா இருந்தா மட்டும் கொடு, இல்லனா வேண்டாம் என்றான் சமரன். அவள் சிரித்துக்கொண்டே அந்த அட்டையை பெற்றுக்கொண்டு சமரனை பார்த்து சரி என்று தலையசைத்தாள். அதற்கு பிறகு அவள் ஒரு பணிப்பெண்ணை அறைக்கு வரவழைத்து அட்டை மற்றும் பொருட்களின் பட்டியல் இரண்டையும் அவளிடம் கொடுத்து விரைவில் சரக்குகளை கொண்டு வர சொல்லி அனுப்பி வைத்தாள். பணிப்பெண் தலைகுனிந்து மரியாதையோடு அறையை விட்டு வெளியே சென்று விட்டாள். சமரன் நித்யநந்தினியிடம், நான் போனதுக்கு அப்புறமும் சக்கரநந்த ஏலக்கூடம் தாரகிய வம்சத்துக்கு உதவி செய்யும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் உதவி செய்ய நானும் தயாரா தான் இருக்கேன் என்றான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சமரா, தாரகிய வம்சத்துக்கு உதவி செய்யற விஷயத்தை என்கிட்ட விட்டுடு என்று புன்னகையோடு கூறினாள். இதை கேட்டதும் சமரனின் இதயம் திடீரென துடிக்க ஆரம்பித்தது. சரி, அப்ப நான் கிளம்புறேன் என்றான். நித்யநந்தினி திடீரென்று அவனிடம், சமரா, நீ மறுபடியும் பாஞ்சால நகரத்துக்கு திரும்பும்போது உன்னோட வலிமையை பார்க்க நான் ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள். அதை கேட்ட சமரன் அவளை திரும்பி பார்த்தான். அவள் புன்னகையோடு அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் நித்யநந்தினியை பார்த்து, நானும் அந்த தருணத்துக்காக தான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். சரி, நான் புறப்படுறேன். மறுபடியும் நாம சந்திக்க எப்படியும் ஒரு வருஷம் ஆகும் என்றான். நித்யநந்தினிக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் சில காலமாக அவள் இந்த கருப்பு ஆடை மருத்துவரை விரும்ப ஆரம்பித்து விட்டாள். அது காதல் அல்ல, அவன் மீது அவளுக்கு மிகுந்த மரியாதை இருந்தது. உடம்பு பத்திரமா பாத்துக்கோ சமரா என்று அக்கறையோடு கூறினாள். அவளுடைய அன்பான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே அவளின் அழகை உற்று பார்த்த சமரன் சட்டென அவள் கையை பிடித்தான். இதை செய்தவுடன் அவளது உடல் திடீரென விரைத்ததை உணர்ந்தான் சமரன். பின்னர் மெதுவாக அவளது உடல் மீண்டும் மென்மையாக மாறத் தொடங்கியது. சமரனை பார்த்து அவள் முகம் சிவக்க ஆரம்பித்தது. அவளின் நிலையை பார்த்த சமரன் அவளிடம் கிசுகிசுத்தான். நீயும் உன்னை பத்திரமா பார்த்துக்கோ நந்தினி, நீ ஒரு அற்புதமான பெண். ஆனா எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. மற்ற ஆண்கள் உன்னோட அழகுல மயங்கி உன்னை பயன்படுத்திக்க நினைக்கலாம். அதனால வேற ஒரு ஆணை இதே மாதிரி உன்கிட்ட நெருங்க விடாத என்றான். உடனே அவள் சமரனை தள்ளிவிட்டு, ஏய் சீ, நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? முதல்ல நீ என் கிட்ட தள்ளிப்போ. நான் எதுக்காக கண்ட ஆண்களையும் எனக்கு பக்கத்துல நெருங்க அனுமதிக்க போறேன் என்று கோபமாக கூறினாள். நித்யநந்தினி திட்டுவதை கேட்டு சிரித்த சமரன் உடனடியாக இரண்டு அடி பின்வாங்கி அவளிடமிருந்து தன் கைகளை விடுவித்துக் கொண்டான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் மறுபடியும் உன்னை வந்து சந்திக்கிறேன் என்று கூறி சிரித்துக்கொண்டே அறையை விட்டு வெளியேறினான் சமரன். அறையை விட்டு வெளியேறிய போது கையில் தட்டோடு அறையை நோக்கி வந்து கொண்டிருந்த பணிப்பெண்ணை பார்த்தான். அவளை நோக்கிச் சென்று தனது தங்க அட்டை மற்றும் இரண்டு சேமிப்பு மோதிரங்களை பணிப்பெண் கையில் வைத்திருந்த தட்டிலிருந்து எடுத்துக்கொண்டான். அதில் அவன் கேட்ட அனைத்து பொருட்களும் நிரப்பப்பட்டிருந்தன. பணிப்பெண்ணுக்கு நன்றி கூறிவிட்டு ஏலக்கூடத்திலிருந்து வெளியே வந்தான் சமரன். சமரன் வெளியேறிய பிறகு நித்யநந்தினி அமைதியாக அவளது இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள். சமரனின் செயல் அவளை முழுவதுமாக ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவளது இதய துடிப்பும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது.
இந்த சமரன் நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்படுறான். அதுக்கான அனுபவத்தை தேடிதான் வெளியூருக்கு போறான். ஆனா உண்மையை சொல்லணும்னா சமரன் வலிமையானவனாவும் அனுபவசாலியாவும் இங்க திரும்ப வர்ற வரைக்கும் என்னால காத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா இப்படி ஒரு வணிக கூட்டாளரை இதுவரைக்கும் நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்ல என்று நினைத்து வருந்தினாள். பிறகு தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொண்டு மீண்டும் தன் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டாள். மறுபுறம் சமரன் ஏலக்கூடத்திலிருந்து வெளியே வந்து சாலையில் நடந்து கொண்டிருந்தான். என்ன சமரா, என்னாச்சு? ரொம்ப வருத்தமா இருக்கிற மாதிரி தெரியுதே என்றார் வருணமித்திரர். ஆமா குருவே, பிறந்ததிலிருந்து இங்கேயே இருந்துட்டேன். இப்ப வெளியூர் போகணும்னு சொன்னதும் இந்த அழகான ஊரை விட்டு பிரிஞ்சு போக ரொம்ப கஷ்டமா இருக்கு குருவே என்று வருத்தத்தோடு கூறினான் சமரன்.
அதுக்காக கவலைப்படாத சமரா, வெளியில இருக்கிற உலகம் இதை விட ரொம்ப உற்சாகமாவும் அழகாவும் இருக்க போகுது
என்றார் வருணமித்திரர். அதை கேட்ட சமரன் மீண்டும் தெருவில் சிரித்துக்கொண்டே நடக்க ஆரம்பித்தான். நடந்து கொண்டே அரண்மனையை அடைந்தான். அவன் இப்போது புறப்படுவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஏற்பாடு செய்துவிட்டதால் மீதமுள்ள நாட்களை அமைதியாக கழிக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் மேகராணியின் மனதில் அமைதி இல்லை. சமரன் தன்னுடன் இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கப் போகிறான் என்பதை அறிந்த காரணத்தினால் அவன் பாஞ்சால நகரத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் அவனுடன் தனது நேரத்தை கழிக்க வேண்டும் என்று விரும்பினாள். அவள் சமரனை பிரிய விரும்பவில்லை என்பது அவள் கண்களில் தெளிவாக தெரிந்தது. ஆனால் அதே நேரம் சமரன் அவளிடமிருந்து விலகி இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதும் அவளுக்கு தெரியும். அதனால் அவள் உள்ளுக்குள் வருத்தப்பட்டாலும் எதையும் சமரனிடம் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் எப்பொழுதும் மேகராணி தன்னுடன் இருப்பதை பற்றி சமரன் கொஞ்சம் கவலைப்பட ஆரம்பித்தான். அவள் தன்னிடமிருந்து விலகி இருப்பது எவ்வளவு சிரமம் என்பதை அவனும் நன்கு அறிந்திருந்தான். அதனால் மேகராணியை தன்னுடன் தங்க அனுமதித்தான். அவனுடன் இருக்கும் தருணங்கள் மேகராணிக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. இப்படியே நாட்கள் கடந்து இறுதியாக அவன் பாஞ்சால நகரத்தை விட்டு வெளியேறும் நாள் வந்தது. அருணேந்திரரும் சமரனை பிரிய தயாராக இல்லை என்றாலும் சமரனை போன்ற சுதந்திர பறவையை நீண்ட நேரம் ஒரே இடத்தில் நிறுத்த முடியாது என்பது அவருக்கு தெரியும். சமரன் சுதந்திரமாக வானத்தில் சிறகடித்து பறக்க விரும்பினான். எனவே அருணேந்திரர் தனது இதயத்தை கல்லாக்கிக் கொண்டு சமரனை செல்ல அனுமதித்தார்.
சமரா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க.
அவர் அப்படி கேட்டவுடன் சமரனுக்கு அருணேந்திரரின் வார்த்தைகள் அனைத்தும் நினைவுக்கு வந்தது.
போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.